ஹாய், இன்றைக்கி நம்ம ஏலக்கி வாழைப்பழத்தை பற்றி பார்ப்போமாங்க. இதில் ஏகப்பட்ட சத்துக்கள் நிரம்பி இருக்குது. இத்தனை நாளாக நம்ம ஏலக்கி வாழைப்பழம் சாப்பிட்ருப்போம். நிறைய பேருக்கு இது பழம்னா என்னன்னு கூட தெரியாமல் இருக்கலாம். இதில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. இதோடைய அளவுகள் பார்த்திங்கன்னா த்ரீ டு ஃபோர் இன்ச்சஸ் தாங்க இருக்கும். ஒரே வாயில் போட்டு மென்று சாப்பிட்டெல்லாம் அவ்வளோ ஒரு சுவையாகவும் இனிப்புத்தன்மையும் கொண்டதுங்க இது. அதோடைய பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்ப்போமா. உடல் சோர்வை நீக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் நார்ச்சத்து, விட்டமின் பி, பொட்டாசியம்லாம் இருக்கிறனால அதிக அளவில் சோர்வை நீக்கி நம்ம உடம்பை எப்போவுமே சுறுசுறுப்பாக வச்சுக்கும். ஸோ ஹவுஸ் ஒய்ஃப் யாராக இருந்தாலும் சோர்வாக இருக்கீங்கன்னா இந்த பழத்தை வாங்கி ரெகுலராக சாப்பிடுங்க. நம்ம உடம்பு சுறுசுறுப்பாக வைத்துக்கூடிய தன்மை இதில் அதிகமாக இருக்குங்க. மன இறுக்கத்தை நம்மளுக்கு எப்போவுமே குறைச்சி கொடுக்கணுன்னா இந்த வாழைப்பழத்தை எடுத்துக்கோங்க. நிறைய பேர் டிப்ரெஷனால் அவதிப்பட்டுட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்டவங்க மெடிசன் எடுக்கிறதுக்கு பதில் இயற்கை கொடுத்த இந்த வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிடுங்க. ஏலக்கி வாழைப்பழம் நம்ம ஒருவருடைய சந்தோஷமான நிலைமைக்கு உடலில் இருக்கும் செரோடோனின் என்னும் ஹார்மோன் தாங்க. எனவே இதை வந்து நம்மளுக்கு ட்ரிப்டோஃபோனை என்னும் புரோட்டீனாக மாற்றி கொடுக்கும். அப்படி மாற்றி கொடுக்கும்போது நம்ம மன அழுத்தத்தை சீராக சமப்படுத்தி வைக்கக்கூடிய தன்மை இந்த ஏலக்கி வாழைப்பழத்தில் இருக்கிறனால இந்த வாழைப்பழத்தை அடிக்கடிக்கு நீங்கள் சாப்பிடுங்க. உங்கள் டிப்ரெஷன்லேருந்து ரிலீஃப் ஆகுங்க. குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு உணவுங்க. நிறைய பேர் குழந்தைங்க சாப்பிட அழுகுவாங்க, சாப்பிடாம எஸ்கேப் ஆக பார்ப்பாங்க. நம்ம அடிச்சு கிடிச்சு ஊட்டுவோம். அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு நீங்கள் டெ டென்ஷன் இல்லாமல் கொடுக்கக்கூடிய ஒரு ஃபுட்டு தாங்க இந்த ஏலக்கி வாழைப்பழம். நீங்கள் தன்னாலே எடுத்து சாப்பிடும் இந்த பிள்ளைங்க இந்த வாழைப்பழத்தை டேஸ்ட்டு பிடிச்சிருந்தா. ஸோ ஒரு நேரம் கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக கண்டினியூவாக இந்த பழங்கள் தாங்க கேட்பாங்க. அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு ஒரு நாளுக்கு தேவையான ஆற்றலையும் இது பூர்த்தி செய்ய கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. இதில் முப்பது சதவீதம் ஊட்டச்சத்து இருக்குது. ஒரு நாளைக்கு தேவையான சத்து கிடைக்குங்க. ஸோ அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு வெயிட் கெயின் ஆகணும்னு நினைக்கிற குழந்தைங்களுக்கும் இந்த ஏலக்கி வாழைப்பழத்தை கண்டிப்பாக கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பிபி டென்ஷன் அந்த மாதிரி பிபிலாம் ஹை பிபியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போனால் சொல்லுவாங்க நிறைய பேருக்கு. அதை கட்டுப்பாட்டில் வைக்கணும்னா நீங்கள் மெடிசனுக்கு பதில் பெஸ்ட்டு க்யூர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏலக்கி வாழைப்பழம் தாங்க. ஸோ இதில் சோடியம் குறைவாக இருக்குது, பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறனால நம்மளுக்கு ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய இந்த பழம் தாங்க. ஸோ இந்த ஏலக்கி வாழைப்பழம் இனி மிஸ் பண்ணுவீங்களா? கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. எலும்புகளுக்கு நல்லதுங்க. நம்ம பற்களுக்கு வளர்ச்சியை தேவைக்கு எல்லாத்துக்கும் ஈறுகளுக்கெல்லாம் சத்து கொடுக்கணுன்னா கால்சியம் பொட்டாசியம் தேவை. அந்த கால்சியம் பொட்டாசியம் இந்த வாழைப்பழத்தில் அதிகமாக இருக்கிறனால நீங்கள் ஏலக்கி வாழைப்பழம் டெய்லி ரெகுலராக எடுத்துக்கோங்க. விலை மலிவாகவும் இருக்கும், சத்துக்களும் அதிகமாக இருக்குங்க. ஸோ இந்த ஏலக்கி வாழைப்பழம் வாங்கி சாப்பிடுவோமா. அடுத்தது பார்த்திங்கன்னா அல்சர். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அல்சர் தன்மை அதிகமாக எல்லாருக்குமே இருக்குங்க இந்த காலத்தில். அப்படி இருக்கிறவங்களுக்கு புரோட்டீஸ் தடுப்பான் இதில் இருக்கிறனால வயிற்றில் சுவரை வந்து தடிமனமாக ஆக்கி நம்மளை ஊக்குவிச்சு புண்களை ஏற்படுத்த விடாமல் தடுக்கக்கூடிய தன்மை இந்த வாழைப்பழத்துக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கேன்சர் செல்களை அழித்து நம்மளுக்கு எப்போவுமே புத்துணர்வாக வைக்கக்கூடிய இந்த பழங்கள் தாங்க. இந்த பழங்களில் இந்த ஏலக்கிக்கு அதிக தன்மை இருக்குது. அப்படிப்பட்ட தன்மையை நம்ம இழக்கலாமா? கண்டிப்பாக மாத்திரை மருந்துக்கு பதில் இந்த வாழைப்பழத்தை வாங்கி சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருப்போங்க. மலச்சிக்கலை போக்கக்கூடிய தன்மை எல்லா வாழைப்பழத்துக்கும் இருக்குது. இதுலேயும் இந்த வாழைப்பழத்துக்கு ரொம்ப முக்கிய பங்கு இருக்கிறனால இந்த ஏலக்கி வாழைப்பழம் பயன்பெறுதுங்க. நினைவாற்றலை மேம்படுத்துங்க. நினைவாற்றல் மூளைக்கு நம்மளுக்கு தேவையான ஆக்சிஜனை கொண்டு போய் கொடுத்து நம்மளுடைய ரத்த ஓட்டத்தையும் சீராக்கி வச்சு இந்த நினைவாற்றலை எப்போவுமே நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுனால இந்த ஏலக்கி வாழைப்பழம் ரொம்ப பயன்படுது. ஸோ அப்படிப்பட்டவங்க இந்த ஏலக்கி வாழைப்பழம் வாங்கி சாப்பிட்டு பயன்பெறுவோமா. கண்களுக்கு நல்லதில் விட்டமின் ஏ இருக்கிறனால டெய்லி நம்ம இந்த ஏலக்கி வாழைப்பழம் நைட்டு தூங்கும்போது சாப்பிட்டுக்கிட்டு வந்தோன்னா நம்மளுக்கு தேவையான கண்களுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் அளிச்சு நம்ம வயதான தோற்றம் வரும் பொழுது இந்த கண்களில் மங்கல் குறைவுபாடு எதுவுமே வராத அளவுக்கு இந்த வாழைப்பழம் நம்மளுக்கு நல்ல ஒரு ஊட்டச்சத்து கொடுத்து நம்ம பாதுகாத்துக்குதுங்க. இப்படி ஏகப்பட்ட நன்மைகள் நிறைந்த இந்த வாழைப்பழத்தை இனி நம்ம எங்கே பார்த்தாலும் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுவோம். கண்டிப்பாக பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு வாழைப்பழம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த வாழைப்பழம். இதை சாப்பிட்டவங்க எத்தனை பேருன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சாப்பிடாதவங்க இனி வாங்கி சாப்பிட்டுட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னுடைய RishaRiya சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.